ஹாய் நண்பா நண்பீஸ், welcome to Seesha's kitchen. இன்றைக்கி வந்து முட்டை உடைச்சி ஊற்றி முட்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையான ஐட்டம்ஸ்: ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், மூணு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கொஞ்சம் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு நல்லா செவந்துருச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா செவக்கிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ உப்பு போட்டாச்சு. இப்போ நல்லா வதக்குங்க. கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். இப்போ மூடியை திறக்க போகிறேன். நல்லா வதங்கிடுச்சா என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, வாசனைக்கு நாலு பூண்டு பல்லு தட்டிக்கிறேன். இதையும் அதோட போட்டுக்கலாம் வாங்க. இப்போ அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா குழைய வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கொதிக்குது பாருங்க. வதங்குறதுக்கு ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சிருச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கணும். இப்போ நான் ஆறு முட்டை எடுத்து வச்சிருக்கேன். இப்போ பாருங்க, எண்ணெய் படர குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஒரு முட்டையை உடைச்சி நல்லா கலக்கிக்கலாம். அதை குழம்புல ஊற்றிடலாம். மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்போதான் திக்னஸாக இருக்கும் குழம்பு. இப்போ அஞ்சு முட்டையை முழுசாக உடச்சி ஊற்றலாம்.
பாருங்க, அஞ்சு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா மூடி வச்சிடுங்க. அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருந்தோம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து ஒன்று ஒன்றா திருப்பி போடணும். திருப்பி போட்டதுக்கு அப்புறமா திரும்பவும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கணும். இப்போ பாருங்க, மூடியை ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. இப்போ முட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்தா வருது பாருங்க, எவ்வளோ கம கமன்னு வாசனை வருது பாருங்க. இப்போ இதை குழம்ப ரைஸ்க்கும் சாப்பிடலாம், சப்பாத்திக்கும் சைட் டிஷ் மாதிரி நீங்கள் தொட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி நல்லா டேஸ்டியான சூப்பரான முட்டை குழம்ப ட்ரை பண்ணுங்கள். என் சேனலை பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.